Hello friends, welcome to Priya's kitchen. Today நம்ம Priya's Kitchenல வீட்டிலேயே பிஸ்தா குல்ஃபி எப்படி ஈஸியாக பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த சம்மர் லீவில் இருக்க கிட்ஸுக்கு நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க. சூப்பரான ஒரு ட்ரீட்டாக இருக்கும். வீடியோவில் பண்ணுற மாதிரி ஆஸ் it is அப்படியே பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா அப்போ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த குல்ஃபி வந்து எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். இதுக்கு பேனில் ஒரு கப்பு வந்து பிஸ்தா வந்து சேர்த்து லைட்டாக வந்து வறுத்துக்கங்க. இதை நல்லா வந்து வறுத்ததுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்து ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பவுடரை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதே பேன்லேயே 1/2 லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். ஃபுல் க்ரீம் மில்க்கு தான் இது வந்து. தண்ணி வந்து இதுக்கு வந்து நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாலோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா 1/2 கப்பு வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பிஸ்தா, அதை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறணும் நமக்கு. இப்போ எனக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சதுக்கப்புறமா குல்ஃபி மோல்டு வந்து இருந்தால் சப்போஸ் உங்ககிட்ட இதில் வந்து ஊற்றிக்கலாம். அப்படி குல்ஃபி மோல்டு வந்து உங்ககிட்ட இல்லைன்னா பிரச்சனையே இல்லைங்க. நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவோம்ல டம்ளர், அதில் வந்து இதை வந்து ஊற்றிக்கலாம். இது மேலே அலுமினியம் ஷீட் அப்படி இல்லைன்னா பாலித்தீன் ஷீட் இருக்குல்ல, அதை வந்து போட்டு கவர் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நான் வீடியோவில் வந்து காட்டுறேன்ல, அது மாரியே லப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கலாம். லைட்டாக கத்தியால் வந்து ஒரு கீரல் மட்டும் வந்து போட்டுக்கோங்க. இது மேலே இப்போ ஐஸ்டிக் வந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப்லேயே வந்து நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரீசரில் 8 ஹார்ஸ் வந்து வச்சுக்கோங்க. 8 ஹார்ஸ் வந்து இப்போ ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்க கவரையும் லப்பர் பேண்டையும் எடுத்துட்டு தண்ணியில் வந்து இந்த குல்ஃபியை வந்து டிப் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வெளில வந்துடும். நீங்களே பாருங்கள் இந்த குல்ஃபி வந்து எவ்வளோ க்ரீமியாக வந்து ரெடியாக இருக்குன்னு. நீங்களும் இந்த சம்மருக்கு மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி குல்ஃபி வந்து கடையிலலாம் வாங்காமல் நான் சொல்லியிருக்க மெத்தட்லேயே நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அதே பிகினர்ஸும் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம Priya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for watching. Bye bye friends.